கடலுக்கு சென்ற மீனவர்கள் புயல் சின்ன எச்சரிக்கை காரணமாக கரை திரும்பி வருகின்றனர். கூடுதல் விவரங்களுடன் நம்முடைய செய்தியாளர் கோகுல். கோகுல், எவ்வளவு மீனவர்கள் கடற்கரைக்கு கடலுக்கு போனாங்க, இன்னும் எவ்வளவு மீனவர்கள் வர வேண்டியிருக்கு, உரிய தகவல் கொடுக்கப்பட்டிருக்கா?
Karaikal துறைமுகத்திலிருந்து சுமார் ஒரு ஐம்பதுக்கும் மேற்பட்ட படகுகள் வந்து கடந்த வாரம் மீன் பிடிப்பதற்காக கடலுக்குள் சென்றாங்க. இதுல வந்து இந்த புயல் வர எச்சரிக்கையை அறிவித்த பின்னு வந்து யாரும் கடலுக்கு செல்லக்கூடாதுன்னு, ஏற்கனவே கடலுக்கு சென்றவர்கள் வந்து பத்திரமாக திரும்பி வர வேண்டும்னு ஏற்கனவே அறிவிக்கப்பட்டிருந்தது. அதன்படி வந்து இரண்டு நாட்களுக்கு முன்பே வந்து ஒரு பதினோரு படகுகளில் சென்றவர்கள் வந்து திரும்பி வந்திருந்தாங்க. மீதி முப்பத்தி ஒன்பது படகுகள் இருக்கிறவங்க கரை திரும்பாத நிலையில அவங்க பத்திரமாக இருப்பதாக வந்து ஏற்கனவே அரசு அறிவித்திருந்தது. இந்த நிலையில நேற்றிலிருந்து அந்த முப்பத்தி ஒன்பது படகுகள் பெரும்பாலான படகுகள் வந்து கரை திரும்பி வருகிறது. தற்பொழுது அந்த படகிலிருந்து இறக்கப்பட்ட மீன்களை வந்து வாகனங்களில் ஏற்றக்கூடிய காட்சியை நமது ஒளிப்பதிவாளர் கிருஷ்ணா காண்பிக்கக்கூடிய காட்சியை நம்ம நேரில் பார்த்து கொண்டிருக்கிறோம். இந்த படகுகளை பொறுத்தவரை இன்னும் ஒன்று இரண்டு படகுகள் மட்டும் வராத நிலையில் இன்னும் சற்று நேரத்தில் அந்த படகுகளும் கரை திரும்பும் என்று கூறப்படுகிறது. தற்பொழுது இந்த ஏற்கனவே இரண்டு நாட்களுக்கு முன்பு அதிக அளவில் வந்து கடல் சீற்றமாக இருந்த நிலையில் வந்து சற்று அந்த கடல் சீற்றம் குறைந்திருக்கக்கூடிய ஒரு நிலையில் வந்து இந்த படகுகள் எல்லாம் பத்திரமாக திரும்பி இருக்கின்றன. மேலும் வந்து கடல் சீற்றம் அதிகரிக்க தொடங்கும் என்பதனால் தற்போது இனிமேல் வந்து புயல் முடியும் வரை யாரும் வந்து உள்ளே செல்ல வேண்டாம் என்று அறிவுறுத்தப்பட்டிருக்கிறது. தற்பொழுது இந்த பத்திரமாக திரும்பி வந்த படகுகள் குறித்து பேசுவதற்காக நம்முடைய நண்பர் இருக்கிறார், அவர்கிட்ட பேசுவோம். எவ்வளவு இந்த உள்ளெல்லாம் வந்து எந்த அளவுக்கு பாதுகாப்பு இருந்தது, எங்க தங்கியிருந்தாங்க?
இப்போ ஏற்கனவே வந்து கடலுக்கு வந்து இந்த புயலை எச்சரிக்கை கொடுக்கறது முன்னாடி போன போட்டுங்கள்லாம் மல்லிப்பட்டினம், கோடியக்கரை, அப்புறம் நம்ம வாஞ்சூரில் உள்ள மெயின் போர்ட்டில் அங்கே தான் தங்கியிருந்தாங்க. போட்டெலாம் வந்து கொஞ்சம் நேற்று காமான பிறகு கடலோட சீற்றம் கொஞ்சம் குறைஞ்ச பிறகு எல்லா போட்டுமே நேற்று மத்தியானத்துக்கு மேலே தான் நம்ம ஹார்பருக்குள்ளே வந்தாங்க. வந்த போட்லலாம் கொஞ்சம் மழை காரணமாக வியாபாரிங்க சரியாக வரல, அதனால் வந்து விற்பனை இல்லை. வந்து கோழி தீவனத்துக்கு போகிற பொருளை மட்டும் ஏற்றிட்டு இருக்காங்க. இன்னும் நாளைக்கு நாளை மறுநாள் விற்கிறதுக்கு வேண்டி போட்டில் மீன் இருக்குது, இன்னும் இறக்காம தான் இருக்காங்க.
அதாவது தற்பொழுது அந்த படகுகளிலிருந்து மீன்களை இறக்கி வருவதாகவும் இன்னும் சில படகுகளில் வந்து மீன் இறக்காமல் இன்னும் இறக்கும் பணியும் வந்து நடந்துட்டு இருக்கு. இன்னும் பெரும்பாலான படகுகள் வந்து பத்திரமாக திரும்பிய நிலையில் இன்னும் இரண்டொரு படகுகள் மட்டுமே திரும்ப உள்ளது. ஆனாலும் தொடர்ந்து கடலுக்குள் வந்து மீனவர்கள் செல்லக்கூடாது என்று அறிவுறுத்தப்பட்டிருக்கிறது.
உங்களுடைய விரிவான கள தகவலுக்கு நன்றி கோகுல்.